கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது யார் கிறிஸ்துவன்? 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வாக்கியம் சொல்கிறது, நீங்கள் வளரும்படி புதியதாய் பிறந்த குழந்தையைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிரும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் பிறக்கவில்லை என்றால் அவன் கிறிஸ்து தரும் நித்திய வாழ்வை பெறுவதில்லை. கிறிஸ்துவுக்குள் ஒரு மனிதன் வளர வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பம். எப்படி செடியில் இருக்கும் மொட்டானது வளர்ந்து பூ பூத்து பிறகு கனி தருகிறதோ, அதை போலவே ஒரு கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்தவனும் அவனுக்குள் வளர்ந்து கனி தர வேண்டும். ஒரு செடி தன்னை சுற்றியுள்ள சூழல்களை பயன்படுத்தி வளர்கிறது. அது வளர்வதற்கு அடிப்படை தேவை என்ன என்றால் காற்று, சூரிய வெளிச்சம், உணவு. அதுபோல கிறிஸ்துவுக்குள் வளர்கிறவன் அடிப்படை தேவைகளை வைத்திருக்க வேண்டும். காற்று, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணிலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்மானான். சூரிய வெளிச்சம், இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தினால் உனக்கு பிரகாசிக்காமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையாயிருப்பார். ஏசாயா 60:19 வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமானவர். கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மை வழங்காதிரார் என்று சொல்லி நாம் சங்கீதத்திலே வாசிக்கிறோம். அடுத்ததாக உணவு, வானத்திலிருந்து உலகத்திற்கு ஜீவனை கொடுக்கின்ற அப்பமே தேவன் அருளிய அப்பம் என்றார். இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான் என்று சொல்லி யோவானிலே நாம் வாசிக்கிறோம்.
சூரியகாந்தி பூவானது சூரியனை நோக்கி சாய்வது போல நாம் நீதியின் சூரியனாகிய கர்த்தரை நோக்கி எப்பொழுதும் சார்ந்து வாழ வேண்டும். அவரை சார்ந்து வாழும்போது அவரின் சாயலை நாம் பெற்றுக்கொள்வோம். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் என்று சொல்லி வேத வாக்கியம் சொல்கிறது. ஒரு நாளும் கிறிஸ்துவ வாழ்க்கையானது, கிறிஸ்து ஜீவியமானது இயேசுவையே சார்ந்து வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மணி நேரமும், ஒவ்வொரு நொடி பொழுதும் அவரோடு நாம் சார்ந்து வாழ வேண்டும். கிறிஸ்து இந்த உலகில் வாழும்போது பிதாவை நோக்கி சார்ந்து வாழ்ந்தது போல நாமும் கிறிஸ்துவ நோக்கி சார்ந்து வாழ வேண்டும். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் எனது வலது பக்கத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவர் என்று சொல்லி தாவீது பக்தன் 16:8 சொல்கிறார் அல்லவா? அப்படியேப்பட்ட ஒரு தெய்வத்தை நீங்கள் நானும் எப்பொழுதும் வைத்துக் கொள்ள வேண்டும். அவருக்குள் நாம் சார்ந்து வேண்டும். கிறிஸ்து உங்களுடைய இருதயத்தில் வாசம் செய்தால் உங்கள் இருதயம் முழு குணமும் மறுரூபமாக்கப்படும். இன்று அந்த கிறிஸ்து உங்கள் இருதயத்தில் வாசம் பண்ண நீங்கள் அனுமதிப்பீர்களா? அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.